வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தியாக தீபம் திலீபனின் உண்ணாநிலையின் 11ஆம் நாள் இன்று. கிளிநொச்சியிலிருந்து யாழ் நோக்கி நகரும் நினைவு ஊர்தி. புதிய ஜனாதிபதி இன்று இரவு நாட்டு மக்களுக்கு விசேட உரை. முக்கிய அறிவிப்பை வெளியிடுவார் என்கிறது அரச தகவல் திணைக்களம். இலங்கையின் 9 மாகாணங்களுக்கும் புதிய ஆளுநர்களை நியமிக்க நடவடிக்கை. வடமாகாண ஆளுநராக வேதநாயகன் நியமனம். திமுகவிற்கு தோள் கொடுக்கும் கட்சியே விசிக என்கிறார் ஆ ராசா. குழப்ப கருத்தை வெளியிட்ட ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்கவும் கோரிக்கை. லெபனான் மீது குண்டுமழை பொழியும் இஸ்ரேல். ஐநா பொதுச்சபையில் இஸ்ரேலுக்கு எதிராக உலக நாடுகளின் தலைவர்கள் கண்டனம்.
இனி விரிவான செய்திகள். தியாகி திலீபனின் 12 நாள் தியாக அறுவடை திட்டத்தில் அவரது தியாக மரணத்துக்கு முதல் நாளான 11ஆம் நாள் இன்றாகும். இன்றைய நாளில் திலீபனின் உடலின் சகல உறுப்புகளும் உணர்ச்சியற்று காணப்பட்டன. மாலை 4 மணியளவில் திலீபனின் உடல்நிலை மோசமான கட்டத்துக்கு சென்று ஆள் மயக்க நிலைக்கு ஒத்த கட்டத்துக்கு வந்திருந்தது. லட்சக்கணக்கான மக்கள் நல்லூர் ஆலய வளாகத்தை மையப்படுத்தி குவிய தொடங்கியிருந்தனர். இன்று இரவில் திலீபனின் உடல்நிலை மிகவும் மோசமடைய ஆரம்பித்திருந்தது. தியாக மரணத்துக்கு முதல் நாளிலும் தொடர்ந்த இந்த உறுதிமிக்க தியாக தருணம் இன்றைய நாளில் நினைவூட்டப்படுகின்றது. தியாக தீபம் திலீபனின் 37வது ஆண்டு உண்ணா நோன்பின் 11ஆம் நாள் நினைவு ஊர்தி பயணம் கிளிநொச்சி கனகபுரம் மாவீர துயிலும் இல்லத்தில் சுடரேற்றி ஆரம்பிக்கப்பட்டு யாழ் நோக்கி நகர்ந்து வருகின்றது. தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் வவுனியாவில் நேற்றைய தினம் ஆரம்பித்த திலீபனின் நினைவு சுமந்த ஊர்தி பவனி நாளைய தினம் யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்தை சென்றடைய உள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய 37வது ஆண்டின் 11ஆம் நாள் வேள்வி பயணத்திலே இன்றைய தினம் இந்த ஊர்தி பயணம் கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலுமில்லத்திலிருந்து ஆரம்பிக்கின்றது.
இந்த 11ஆம் நாளாகிய இன்று யாழ்ப்பாணம் நோக்கி இந்த ஊர்தி பயணம் நகர இருக்கின்றது. கனகபுரம் மாவீரர் துயிலுமில்லத்திலே இந்த ஊர்தி பயணத்தை ஆரம்பித்து ஏஎன் வீதி வழியாக சென்று யாழ்ப்பாணத்தினுடைய பல பகுதியிலே இன்றைய தினம் திலீபன் அவர்களுடைய ஊர்தி பயணம் செல்ல இருக்கின்றது. சென்று நாளை காலை 6 மணிக்கு அவர் வாழ்ந்து இருந்த அந்த ஊரலு மண்ணிலே, ஊரலு அவருடைய இல்லம் அமைந்திருந்த அந்த முத்தத்தில் இருந்து நடைபயணமாக நாளை காலை 6 மணிக்கு அந்த ஊரலு மண்ணிலிருந்து நகர்ந்து யாழ் நல்லூர் நோக்கி நகர இருக்கின்றது. எனவே அன்பான உறவுகளே, தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய இன்றைய அந்த ஊர்தி பயணத்திலே நீங்களும் இணைந்து மலர் தூவி வணக்கம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்வதுடன் நாளைய தினம் நடைபெறுகிற நடைபயணத்திலே நாளை காலை 6 மணிக்கு அந்த நடைபயணம் ஆரம்பமாக இருக்கின்றது. எனவே நீங்களும் அந்த நடைபயணத்திலே கலந்து கொண்டு நல்லூரை நோக்கி இந்த ஊர்தி பயணத்திலே பங்கெடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இதேவேளை இன்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்தில் அடையாள உண்ணா நோன்பு கடைபிடிக்கப்பட்டிருந்தது.
ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று இரவு 7:30க்கு நாட்டு மக்களுக்கு விசேட உரையாற்றவுள்ளார். இந்த உரையில் ஜனாதிபதி விசேட அறிவிப்பை வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுவதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் நிறைவடையவிருந்த நாடாளுமன்றத்தை கலைத்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நேற்றிரவு உத்தரவு பிறப்பித்திருந்தார். நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தை கலைக்கும் ஜனாதிபதியின் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் அரச அச்சக திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் புதிய நாடாளுமன்றத்தை எதிர்வரும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி கூட்டுவதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் திகதியாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி மதியம் 12 மணி வரை வேட்பு மனுக்களை தாக்கல் செய்யும் காலமாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த விடயங்களுடன் ஏனைய அரச கட்டமைப்பு மாற்றங்கள் தொடர்பாகவும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் இன்றைய உரை அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் 9 மாகாணங்களுக்கும் புதிய ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் வடக்கு மாகாண ஆளுநராக நாகலிங்கம் வேதநாயகனும் கிழக்கு மாகாணத்தின் புதிய ஆளுநராக பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகரவும் இன்று நியமன கடிதங்களை பெற்றுக் கொண்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து இந்த நியமன கடிதங்கள் இன்று வழங்கப்பட்டுள்ளன. இலங்கையில் உள்ள சிறைகளில் நீண்டகாலமாக வாடும் அரசியல் கைதிகளை அரசியல் தீர்மானம் எடுத்து விடுதலை செய்வதன் மூலம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நல்லெண்ணத்தை வெளிப்படுத்த வேண்டும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருத்தந்தை சக்திவேல் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் பிரிந்த வடக்கையும் கிழக்கையும் மீள இணைத்து அதனை தமிழர் தாயகமாக ஏற்று அதன் அடிப்படையில் அரசியல் தேர்வுக்கு வழிவகுக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதியிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இலங்கையின் கடந்த கால அரசியல், பொருளாதார அபிவிருத்தி, சமூக நல பொது சேவைகள், அது தொடர்பான கொள்கைகள், கட்டமைப்புகள் ஆகியவற்றுடன் அரசியல் கலாச்சாரத்தையும் அரசியல் அரச இயந்திரத்தையும் தூய்மைப்படுத்த வேண்டும் என்ற மக்கள் விடுதலை முன்னணி தலைவரும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவருமான அனுரகுமாரவின் குரலை கேட்டு பெருந்தொகையான வாக்குகளால் மக்கள் அவரை நாட்டில் தலைவராக்கி கௌரவப்படுத்தியுள்ளனர் என மா சக்திவேல் கூறியுள்ளார். கடந்த 75 வருட காலமாக அடக்கி ஒடுக்கப்பட்டு பல இனக்கலவரங்களுக்கும் இன அழிப்பிற்கும் இன படுகொலைக்கும் உள்ளாகி தொடர்ந்தும் இன அழிப்பினை தமிழர்கள் அனுபவித்து வருகின்றனர் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வரலாற்றில் மக்கள் விடுதலை முன்னணி வடகிழக்கு தமிழர்களுக்கு எதிராகவும் மலையக தமிழர்களுக்கு எதிராகவும் மேற்கொண்ட அரசியல் எதிர்ப்பு நடவடிக்கைகளையும் மா சக்திவேல் நினைவு கூர்ந்துள்ளார். யுத்த கொடூரத்திற்கும் அதன் விளைவுகளுக்கும் மட்டுமல்ல, இன்று முழு நாடாக மக்கள் அனுபவிக்கும் பொருளாதார துன்பங்களுக்கும் மக்கள் விடுதலை முன்னணியும் ஒரு காரணமாகும் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே நாட்டில் தமிழர்கள் மீது பெரும்பான்மை சமூகம் கொண்டிருக்கும் அரசியல் கலாச்சாரம் தொடர்ந்து தற்போதைய நிலையிலேயே இருக்குமானால் நாடு பிளவுபடுவது மட்டுமல்ல, தங்கள் காலத்திலும் அந்நிய சக்திகளின் ஆதிக்கம் அதிகரிக்கும் எனவும் தங்களை பதவியில் அமர்த்தியவர்களே தங்களுக்கு எதிராக கிளர்ந்தெழலாம் எனவும் மா சக்திவேல் கூறியுள்ளார். வடக்கு கிழக்கு இணைப்பிற்கு முன்னர் சிங்கள பௌத்த திணைக்களங்களாக அடையாளப்படுத்தும் தொல்லியல் திணைக்களம், வனவளங்கள் திணைக்களம், மகாவலி அபிவிருத்தி சபை ஆகியவற்றின் சிங்கள பௌத்த ஆதிக்க ஆக்கிரமிப்பு மற்றும் இன அழிப்பு செயற்பாடுகளை தடுத்து அந்த அரச கட்டமைப்புகளை தூய்மைப்படுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதனூடாக தமிழ் மக்களின் சமயம், மொழி, கலை, கலாச்சார பாரம்பரியங்களை காக்குமாறும் தமிழர் தாயக பிரதேசத்தில் சுதந்திரமாக வாழ வழிவிடுமாறும் மா சக்திவேல் அனுரகுமார திசநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். சிங்கள பௌத்த ஆதிக்க மனப்பான்மையோடு தமிழ் மக்களின் விருப்பிற்கு நேர்மாறாகவும் பலவந்தமாகவும் அரசு காணிகளிலும் தனியார் காணிகளிலும் அமைக்கப்பட்டுள்ள பௌத்த சின்னங்களை மண்ணிலிருந்து அகற்றி தூய்மைப்படுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
அத்துடன் தமிழ் மக்களின் இன பரம்பலையும் இருப்பையும் சிதைக்கவும் சிங்கள பௌத்த அரசியல் அதிகாரத்தை விரிவுபடுத்தவும் என கடந்த 75 வருட காலமாக முன்னெடுக்கப்படும் சிங்கள பௌத்த குடியேற்றங்களை தடுத்து நிறுத்துமாறும் அனுரகுமார திசாநாயக்கவிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களை கையளிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்த பணிப்புரைக்கு அமைய பல வாகனங்கள் கையளிக்கப்பட்ட நிலையில் பொதுவெளியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளன. அமைச்சுக்களின் கீழ் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் சில காணாமல் போயுள்ளதாக கூறப்படும் நிலையில் அது தொடர்பான விசாரணைகளையும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவின் புதிய அரசாங்கத்தின் உத்தரவின் கீழ் கையளிக்கப்பட்ட அமைச்சர்கள் மற்றும் அமைச்சுகளுக்கென பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் காலிமுகத்திடல் மற்றும் அரசாங்க தகவல் திணைக்கள வளாகம் உள்ளிட்ட இடங்களில் நிறுத்தப்பட்டிருக்கும் காட்சிகள் பலர் மத்தியிலும் பேசு பொருளான ஒன்றாக மாறியுள்ளது. இதற்கிடையில் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் சில மாயமாகியுள்ளதாகவும் அவை இதுவரை மீள கையளிக்கப்படவில்லை என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளன. இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசாங்கம் மேற்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் அனுரகுமார திசநாயக்க மேற்கொண்டுள்ள புதிய நடவடிக்கைகள் மக்கள் மத்தியில் வரவேற்பையும் பெற்று வருவதை அவதானிக்க முடிகின்றது.
ஸ்ரீலங்காவின் மூன்றாவது பெண் பிரதமராக பதவியேற்றுள்ள கலாநிதி ஹரணி அமரசூரியவிற்கு அமெரிக்கா வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்காவின் புதிய வெளிவிவகார அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள விஜித கேரத்துக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கரும் வாழ்த்துக்களை கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் பிரதமராக பதவி வகிக்கும் காலப்பகுதியில் வலிமையும் வெற்றியும் பெற வாழ்த்துவதாக ஸ்ரீலங்காவிற்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் கூறியுள்ளார். இந்த நியமனமானது பெண் தலைவர்களின் புதிய அலைக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் அமைய வேண்டும் என வாழ்த்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டு நாடுகளுக்கிடையிலான ஒத்துழைப்பையும் நட்புறவையும் வலுப்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் ஜூலி சங் மேலும் கூறியுள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்காவின் வெளி விவகார அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள விஜித ஹேரத்திற்கு இந்திய வெளி விவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்தியா இலங்கை நாகரிக உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் இரு நாடுகளுக்கிடையே பாரம்பரியமாக நெருக்கமான நட்புறவை வலுப்படுத்துவதற்கும் ஜெய்சங்கர் தனது அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தினார். குறிப்பாக இருநாட்டு மக்களின் நலனுக்காக பன்முக ஒத்துழைப்பை விரிவுபடுத்தவும் உறுதி பூண்டுள்ளதாக எஸ் ஜெய்சங்கர் தனது எக்ஸ் பதிவில் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவிற்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தனவும் கலந்து கொண்டதாக அரசாங்க தகவல் திணைக்களத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா மத்திய வங்கியின் ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற சந்திப்பின் போது நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரத்தை நிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மற்றும் நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்கும் பல விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டதாகவும் அரசாங்க தகவல் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.
புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுள்ள நிலையில் இன்றும் யாழ்ப்பாணத்தில் வெற்றி கொண்டாட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. இன்று காலை நாவற்குழி சந்தியில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்களால் பொதுமக்களுக்கு பாட்சோறும் பாயாசமும் வழங்கி வைக்கப்பட்டது. இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் யாழ் மாவட்ட அமைப்பாளருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் உள்ளிட்ட கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
எமது நோக்கம் இந்த நாட்டிற்கு நல்லது நடந்தால் அது எமக்கும் சந்தோஷம். அந்த நல்ல பயணத்தில் நாம் இணைந்துள்ளதையிட்டு இந்த நேரத்தில் மனமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த
இலங்கை தீவை கரையோரமாக நடந்து சாதனை படைக்கும் முயற்சியை கிளிநொச்சியை சேர்ந்த சிறுவன் மேற்கொண்டுள்ளமை அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. சாதனை பயணத்தை மேற்கொண்டுள்ள சிறுவனின் முயற்சியில் அவரது தந்தையும் ஈடுபட்டுள்ளார்.
கிளிநொச்சியில் 11 வயது சிறுவன் இலங்கையைச் சுற்றி சாதனைக்கான பயணத்தை மேற்கொண்டுள்ளார். கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட கோனாவில் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த 11 வயதான முரளிதரன் நிலோஜன் எனும் சிறுவனே குறித்த முயற்சியை மேற்கொண்டுள்ளார். இலங்கையை சுற்றி நடந்து சாதனை படைப்பதற்காக கிளிநொச்சி கந்தசாமி ஆலயம் முன்றலிலிருந்து தனது பயணத்தை ஆரம்பித்துள்ளார். சிறுவனுக்கு பக்கபலமாக அவரது தந்தையும் ஊக்கப்படுத்திச் சென்று வருகின்றமை அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. நடைப்பயணமானது கிளிநொச்சி கந்தசாமி ஆலயம் முன்பாக ஏனையின் வீதியில் ஆரம்பிக்கப்பட்டு பரந்தனூடாக முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, திருகோணமலை கரையோர பிரதேசமாக நடந்து மன்னாரூடாக யாழ்ப்பாணம் சென்று யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சியை மீண்டும் சென்றடையவுள்ளார். சிறுவனை ஊக்கப்படுத்தி பலரும் வழியனுப்பி வைத்தமை இங்கு குறிப்பிடத்தக்க விடயம். இதேவேளை பேருவளையைச் சேர்ந்த ஷஷ்மி ஷஹீத் என்னும் இளைஞன் இலங்கை தீவை கரையோரமாக நடந்து சாதனை படைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு களுதாவளை கிராமத்தின் வீடொன்றிலிருந்து குடும்ப பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண்ணின் கணவர் தலைமறைவாகியுள்ள நிலையில் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
Batticaloa மாவட்டம் களுவாஞ்சிக்குடி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட களுதாவளை 4ஆம் பிரிவு பாலர் பாடசாலை வீதியில் உள்ள வீடொன்றிலிருந்து குடும்ப பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவ்வாறு மீட்கப்பட்டவர் 44 வயதுடைய சசிகுமார் கௌரி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த வீட்டில் கணவன் மனைவி ஆகிய இருவரும் வசித்து வந்துள்ளனர். குறித்த குடும்ப பெண் தனியார் ஆடை தொழிற்சாலை ஒன்றில் பணிபுரிந்து வருவதாகவும் கணவன் மனைவி இருவருக்கும் இடைக்கிடையே தகராறுகள் இடம்பெற்று வருவதாக அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவ தினமான நேற்றைய தினம் உயிரிழந்த பெண்ணின் வீட்டிற்கு அவரது சகோதரன் சென்றுள்ளார். அவரது வீடு பூட்டப்பட்டிருந்ததுடன் சகோதரியின் செருப்பு வீட்டின் முன்னால் காணப்பட்டுள்ளது. சந்தேகம் கொண்ட சகோதரன் களுவாஞ்சிக்குடி காவல்துறை நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்ததற்கிணங்க வீட்டின் கதவை உடைத்துக் கொண்டு சென்று பார்த்தபோது படுக்கையிலேயே இரத்தத்தில் தோய்ந்த நிலையில் அவரது சகோதரி இறந்த நிலையில் கிடந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த களுவாஞ்சிக்குடி காவல்துறையினர், மட்டக்களப்பு குற்றத்தடுப்பு பிரிவினர், கைரேகை தடயவியல் பிரிவினர் உள்ளிட்ட பலரும் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். பின்னர் சடலத்தை பார்வையிட்ட களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ. ரஞ்சித் குமார் சடலத்தை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று பிரேத பரிசோதனைக்குட்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் உயிரிழந்த பெண்ணின் கணவர் தலைமறைவாகியுள்ளார். குறித்த பெண் அவரது கணவரால் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பெயரில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் அவரது கணவரையும் தேடி வருகின்றனர்.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தியாக தீபம் திலீபனின் உண்ணாநிலையின் 11ஆம் நாள் இன்று. கிளிநொச்சியிலிருந்து யாழ் நோக்கி நகரும் நினைவு ஊர்தி. புதிய ஜனாதிபதி இன்று இரவு நாட்டு மக்களுக்கு விசேட உரை. முக்கிய அறிவிப்பை வெளியிடுவார் என்கிறது அரச தகவல் திணைக்களம். இலங்கையின் 9 மாகாணங்களுக்கும் புதிய ஆளுநர்களை நியமிக்க நடவடிக்கை. வடமாகாண ஆளுநராக வேதநாயகன் நியமனம். திமுகவிற்கு தோள் கொடுக்கும் கட்சியே விசிக என்கிறார் ஆ ராசா. குழப்ப கருத்தை வெளியிட்ட ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்கவும் கோரிக்கை. லெபனான் மீது குண்டுமழை பொழியும் இஸ்ரேல். ஐநா பொதுச்சபையில் இஸ்ரேலுக்கு எதிராக உலக நாடுகளின் தலைவர்கள் கண்டனம்.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.